Hi friends, வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா திருப்பதி திருமலா போயிட்டு கீழே திருச்சானூருங்க. இது திருச்சானூர் Alamelu manga puram. அங்கே தான் வந்துட்டுருக்கோம் அம்பாளை பார்க்கறதுக்கு. ஆனால் அங்கேயும் வந்து இது வந்து நாலு பக்கமும் கோபுர வாசல் இருக்கும். இந்த கோவிலை சுற்றி நாலு வீதி இருக்குது. அங்கே கார் பார்க்கிங்லாம் இருக்குது. அதனால் கார் பார்க் பண்ணிவிட்டு கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம் நாங்கள். உள்ளாரெல்லாம் அலௌடு கிடையாது. திருப்பதி மாதிரியே தான். இதுதான் என்ட்ரன்ஸு. இதுக்குள்ளார போயிட்டு நம்ம டிக்கெட், ஸ்பெஷல் டிக்கெட் வாங்கிட்டு பார்க்க போயிட்டோம். ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே தரிசனம்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அங்கே பிரசாதம் லட்டு, Alamelu manga puram லட்டும் ஃபேமஸ்ஸு. அதை வாங்கிக்கிட்டு அப்படியே கீழ் திருப்பதிக்கு வந்துட்டோங்க. கீழ் திருப்பதியில் கோவிந்தராஜ பெருமாள் கோவிலை போய் பார்த்துட்டு வந்தோம். இது வந்து ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு Alamelu manga puram தான். நாங்கள் நிறுத்தும்போது எங்கே பார்த்தாலும் நிறைய இந்த ஷாப்ஸ் இருந்துச்சு. இந்த கோவிலை சுற்றி நாலு பக்கமும் மாலை, அந்த நிறைய பொருட்கள்லாம் வந்து விற்றுட்ருந்தாங்க. ஆனால் நாங்கள் அதெல்லாம் போகல, ஷாப்பிங்லாம் போகல. நாங்கள் நேராக கோவிலுக்கு போயிட்டு அப்படியே வந்து Keezh Thirupati கோவிந்தராஜ பெருமாளை பார்க்க போயிட்டோம். அது கூட நம்ம டைம் இருந்துச்சு கொஞ்சம் பஸ்ஸுக்கு போகிறதுக்கு ஒரு த்ரீ ஹவர்ஸ் டைம் இருந்ததுனால அந்த டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் நாங்கள் கோவிந்தராஜ பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் ஆனோங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு கோவில். நாங்கள் எங்களுடைய பயணம் பாருங்கள். இப்போ இது முடிஞ்சிட்டு இதுவும் ஃபுல்லாகவே திருச்சானூர் தான். திருச்சானூர் Alamelu manga puram தான் இப்போ இந்த கடை காமிக்கிறது எல்லாமே. ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு தரிசனம். அதை பார்த்துட்டு இப்போ இந்த மார்க்கெட் வரோம் பாருங்கள். இது வந்து Keezh Thirupati. இங்கே வந்து நல்ல பழமையான கோயில், ரொம்ப அழகாக இருந்துச்சு. கோவிலில் பார்த்தசாரதி பெருமாள் ரொம்ப பெரிய சிலையில் உட்காந்துருக்காரு. பள்ளிக்கொண்ட பெருமாள், கோவிந்தராஜ பெருமாள் பள்ளி கொண்ட மாதிரி இங்கேயும் திருப்பதியில் விடுற மாதிரியே விடுறாங்க. இந்த பூஜைகள் கூட பள்ளிக்கொண்ட பெருமாளுக்கு சிதம்பரத்தில் நடக்கும்போது நடக்கிற பூஜைகளும் நடக்குது. அதே போல் திருமலாவில் நடக்கும்போது நடக்கிற பூஜைகளும் இந்த பள்ளிக்கொண்ட பெருமாள் ரங்கநாத பெருமாளுக்கு நடக்குது. கோவிந்தராஜ பெருமாள் கோவில் தான் இது. நல்ல பெரிய சிலையாக இருக்கும். அதுக்கப்புறம் ஆண்டாள் சிலை இருந்துச்சு. மகாலட்சுமியோட சிலையும் இருந்துச்சு. அதாவது கோவில் தனித்தனியாக கோவில் இருந்துச்சு. ஆண்டாள் கோவில், மகாலட்சுமி கோவில், ரங்கநாதர் கோவில், அதே போல் பார்த்தசாரதி பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியோட பெரிய ஸ்டாச்சுவாக அவ்வளோ நல்லா இருந்துச்சு. எல்லாம் நல்லா சுற்றி பார்த்துட்டு வந்தோம். பழமையான கோவில். போகிறதுக்கு முன்னாடி இங்கே லக்ஷ்மி ஹயக்ரீஸ்வர் கோயிலும் இருந்துச்சு. அதையும் போய் கும்பிட்டுட்டு போயிட்டு வந்தோம். இந்த கோயில் ரொம்ப பழமையான அழகான கோவில். ஒரு ஒரு சிலையும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பூஜைகளும் அவ்வளோ நல்லா பண்ணாங்க. நாங்கள் இந்த திருப்பதி பயணம் வந்து இங்கே கோவிந்தராஜ பெருமாளை பார்த்துட்டு முடிஞ்சுதுங்க. இங்கேயும் வந்து மொபைல்லாம் அலௌடு கிடையாது எங்கேயுமே. இது வந்து திருப்பதியில் அந்த நாமம் போடுவாங்க இல்லையா, அது இது.